மையல் இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் ஃபெப்சியின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இயக்குனர் ஏழுமலைக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். புதிய இயக்குனர் தமிழ் திரைப்படத்துறைக்கு வந்திருக்காரு. ஒரு புதிய முயற்சியாக வந்திருக்கார். அதை வழக்கமாக பார்க்குற படம் மாதிரி இல்லாமல் ஒரு மண் சார்ந்த ஒரு படமாகவும் ஒரு இனிமையான ஒரு படமாகவும் அந்த பாடல் காட்சிகளை பார்க்கும்போது பழைய பாரதிராஜா சார் கொஞ்சம் பார்க்குற மாதிரி தோணுச்சு எனக்கு இந்த கண்ணன் சார். இப்போ ஏன்னா திரைப்படம் வேறு மாதிரியான ஒரு ஃபேண்டசியான உலகத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது நம் மண் சார்ந்த மண்ணும் சார்ந்த வேர் சார்ந்த திரைப்படங்களை கண்டென்ட்டாக கொண்டு வரதில் இப்போ ரொம்ப கம்மியாக இருக்க காலகட்டத்தில் மையல்ங்கிற திரைப்படம் அது ஏழுமலை வந்து மிக அழகாக கொண்டு வந்திருக்கார். உண்மையாக வந்து இந்த இந்த கடிதத்தை கொடுக்கும்போது, இது இன்விடேஷன் மாதிரி இதை கொடுக்கும்போது இதுக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, தமிழில் இருக்கிற எத்தனை காவியங்களை படிச்சு படிச்சிருக்காங்க, குறைஞ்சபட்சம் இதை எழுதுறதுக்காவது படிச்சிருக்காங்க இல்லையா? மையல் வந்து எங்கெங்கெல்லாம் வந்திருக்குன்னு படிச்சிருக்கும்போது ஒரு சாதாரண அழைப்புதற்கே அவர் வந்து இவ்வளோ சிரமம் எடுத்திருக்காருன்னா இந்த திரைப்படத்தை நிச்சயமாக மிக சிரமப்பட்டு மிக அழகாக எடுத்திருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு வகையான திரைப்படங்கள் இருக்குது. ஒன்று பணத்தால் மிக பிரம்மாண்டமாக எடுக்கலாம், இன்னொன்று அறிவால் மிக பிரம்மாண்டமாக எடுக்கலாம். இந்த திரைப்படம் அறிவால் மிக பிரம்மாண்டமாக எடுத்த திரைப்படமாக நான் பணம் ஒன்றும் பெரிய வேலை செய்யாது திரைப்படங்களில். அந்த பணத்தை எப்படி வந்து படமாக மாற்றுறதுங்கிற அறிவு எந்த இயக்குனருக்கு இருக்கோ அந்த இயக்குனர் அந்த திரைப்படத்தை மிக பிரம்மாண்டமான திரைப்படமாக கொண்டு வருவார். இது முதல் பாராட்டணும்னா இதனுடைய இசையமைப்பாளர் புது அறிமுகமாக இருக்கிற சௌந்தர்யோட மகன் வந்து அமருக்கு வந்து என்னுடைய வாழ்த்தை தெரிவிக்கிறேன். பாடல் காட்சியில் அதாவது வந்து ரவிக்குமார் பேச சொல்லிட்டு இருந்தார், காதுக்கு எவ்வளோ இனிமையாக இருக்குது பாருங்கள், லைவ் சவுண்டு கேட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ தான் ஒரு லைவ் சவுண்டோட ஒரு பாட்டை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு தாளாட்டுற மாதிரியான ஒரு இனிமையான ஒரு பாடலாக இருந்தது. ஆனால் ரீ ரெக்கார்டிங்கில் இளையராஜா சர்வர் மிரட்டியிருக்கீங்க நீங்கள். அந்த ரீ ரெக்கார்டிங் நீங்கள் பண்ணீங்களா? ட்ரெய்லரோட ரீ ரெக்கார்டிங் பிரம்மாண்டமாக இருந்தது. உண்மையிலே ஒரு பயமுறுத்துகிற மாதிரி இருந்தது இந்த ரீ ரெக்கார்டிங். அது ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. ஸோ நிச்சயமாக அமருக்கு வந்து சௌந்தர்யனை தாண்டுவார் அமர், அப்பாவை தாண்டிய மகனாக மிக மிகப்பெரிய இசையமைப்பு வெற்றி பெறுவார். அது மாதிரி அடுத்ததை சொன்னால் ஹீரோயின் வந்து ரொம்ப அழகாக இயல்பாக நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி ஒரு அழகாக பார்த்த உடனே ஈர்க்கிற மாதிரியான ஒரு அழகு இருக்குது. நிச்சயமாக இந்த உங்களுக்கு வந்து நிச்சயம் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. நீங்கள் இப்போ எதிர்க்கிற மாதிரியே எங்களோட என்ப அன்பாகவும் பணிவாகவும் இருக்கணுங்க நீங்கள் பெரிய ஹீரோயின் ஆன உடனே என்ன பா- பாம்பேலேருந்து மேக்கப் மேனை கொண்டு வந்துடாதீங்க, அங்கேருந்து காஸ்டியூமர் கொண்டு வந்துடாதீங்க. ஏன்னா வழக்கமாக என்ன ஆகுதுன்னா, இவங்களை வந்து எங்கேயோ வந்து தமிழ்நாட்டிலேயோ கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ நாங்கள் தேடி கொண்டு வந்து உங்களுக்கு மேக்கப் போட்டு காஸ்டியூம் போட்டு படம் கொடுத்து நீங்கள் படம் வெற்றி அடைஞ்ச உடனே அடுத்த முறை என்ன பண்ணுறீங்கன்னா பாம்பேலேருந்து கூப்பிட்டு வந்துடுறீங்க. உங்களை வளர்த்து விட்ட ஏணியை வந்து எல்லாருமே பெரும்பாலும் ஒரு நடிகை என்ன பண்ணுறாங்கன்னா, பாம்பேலேருந்து வந்தால் இங்கிலீஷ் பேசுனா உங்களுக்கு வந்து உங்களோட ஸ்டேட்டஸ் உயர்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. இப்போ எங்களை மறந்துடுறாங்க. அது மாதிரி இல்லாமல் உங்களை வந்து சாதாரணமாக இருக்கிற ஒரு பெண்ணை இல்லை ஒரு ஆணை கொண்டு வந்து இந்த திரைத்துறையில் மிக பிரம்மாண்டமான உலகமே வே- பார்த்து வியக்கிற மாதிரி, இல்லை வந்து சந்தோஷப்படுற மாதிரி, இல்லை ரசிக்கிற மாதிரி, நேசிக்கிற மாதிரி மாற்றக்கூடிய திறமைப்படுத்த டெக்னீஷியன்களாக உங்களுக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவர்களை எப்போதும் நீங்கள் வந்து நினைவில் கொள்ள வேண்டும் என்பது தான் உங்கள் ஹீரோயினுக்கு வந்து நான் கொடுக்குற வேண்டுகோள். உங்கள் சிரிப்பு உண்மையான அழகாக இருக்குது. நீங்கள் அதே போல் அழகாக இருக்குன்னா மனசாலும் அழகாக இருக்கணும் நீங்கள். அடுத்து வந்து நம்மளுடைய ஹீரோ வந்து காந்தாரா படம் ஹீரோ மாதிரி இருக்கார். காந்தாரா ரிஷப் ரெட்டி மாதிரி இருக்கார். இந்த படம் கூட அது மாதிரி தான் இருக்குது. ஆக்ஷனில் எமோஷனில் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காரு. அது மிகச்சிறந்த வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. படத்தில் வந்து பார்க்கும்போது ஒரு ஃப்ரேம் பார்க்கும்போதே, முதல் ஃப்ரேம் பார்க்கும்போதே எந்த ஃப்ரேம் வந்து ஆடியன்ஸை உள்ளே இழுக்குதோ அந்த திரைப்படம் வெற்றி பெறும். அது மாதிரி வந்து ஓப்பனிங்கில் அந்த சாங்கோட ஃபஸ்ட்டு அந்த த கிணற்றுக்குள்ளேருந்து வெளியே கொண்டு வர முயற்சியில் அழகாக வந்து கேமராமேன் வந்து பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காரு. வந்து அந்த த கிணற்றுலேருந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே வர மாதிரி ஏழுமலையும் டிஓபியும் நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே வருவீங்க. இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கான எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்குது. ஏன்னா இங்கே திரைப்படத்துறையில் சிறந்த டெக்னீஷியன் தான் சிறந்த திரைப்படம் உருவாக்க முடியும். எல்லாம் அதனால் நான் வந்து பிறக்கும்போதே சிறந்த டெக்னீஷியனாக வர முடியாது. சிறந்த டெக்னீஷியனுக்கு வா சிற திரைப்படத்துறையில வாய்ப்பு கொடுக்கணும். ஆனால் ரோட்டில் போகிறவங்கெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் வந்து டெக்னீஷியன் கொண்டு வந்துட்டீங்கன்னா சினிமா வந்து மறுபடியும் ரோடுக்கு போயிடும். அதுதான் வந்து இந்த நேரத்தில் தேனப்பன் இருக்கார் மேடையில், பழைய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளரோட த செக்ரட்டரியாக இருந்திருக்காரு. அவருக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். அவங்க எவ்வளோ நைன்டி செவனில் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அன்றைக்கி இரநூறு டைரக்டர் இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எது மாதிரி உருவாக்குறதுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு. ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒரு டெக்னீஷியன் உருவாக்குறதுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு. அன்றைக்கி உங்க கூட வந்து இரநூறு டெக்னீஷியன் இருந்தாங்க, டைரக்டர்ஸ் இருந்தாங்க. பாரதி ராஜாலேருந்து, பாலச்சந்தர்லேருந்து, மணிரத்னம்லேருந்து, சங்கர்லேருந்து, செல்வமணிலேருந்து, உதயகுமார்லேருந்து, கே எஸ் ரவிக்குமார்லேருந்து மிக பிரம்மாண்டமான டைரக்டரும் கூட இருந்து அதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு. ஏதோ கோவத்தில் வந்து இது அதான் கெடுக்கிறது ரொம்ப ஈஸி, உருவாக்குறது தான் கஷ்டம், சிறப்பு செய்யறது தான் கஷ்டம். ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் இருந்தால் அது கெட்டு போயிடும். அது மாதிரி கெட்ட எண்ணம் உள்ளவங்க நிர்வாகத்துக்கு வந்துட்டாங்கன்னா அது நிச்சயமாக வந்து அந்த அந்த நிர்வாகமே ஸ்தம்பிச்சு போயிடுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து தேனப்ப இருக்கும்போது கூட நாங்கள் வந்து நூறு சண்டை போட்டிருக்கோம். ஒரு ஒரு முறை போகும்போது தேனப்ப இருந்தாருன்னா சண்டை தான் வரும். ஆனால் சண்டைங்கிறது வந்து தங்களுடைய சங்கத்தை சரியாக வச்சுக்கணுங்கிற எண்ணம் தான் ஒரு ரெண்டு பேருக்குமே இருக்கும். அது செல்வமணிக்காக இருக்கட்டும், இல்லை தேனப்பனாக இருக்கட்டும். தேனப்பனை சரி பண்ணணும்னா எப்படியாவது நாங்கள் ரவிக்குமார் அன்னைக்கு கூட்டு போய்டுவோம். எப்படியாவது ரவி நீ கொஞ்சம் வாப்பா, நீ வந்தீன்னா தேனப்ப கொஞ்சம் சுமாராக பேசுவான், இதனால் நீ வா அப்படின்னு வந்து கூப்பிட்டு. அப்போது ஒரு ந யார் எப்படி போனால் எப்படி இருக்குங்கிற நட்பு இருக்கு இல்லையா? அந்த நட்பின் அடிப்படையில் நாங்கள் வந்து வேலை செய்யும்போது இண்டஸ்ட்ரியும் நல்லா இருந்தது, சங்கங்களும் நல்லா இருந்தது. அந்த புரிதல் இல்லாமல் யார் கூட சண்டை போடுறோம், என்ன சண்டைனே தெரியாமல் இருக்கும்போது, இப்போ நீங்கள் நிர்வாகிகளாக இருக்க, தயாரிப்பாளராக இருக்க நீங்கள்லாம் நீங்களாம் அது சொல்லலைன்னா இப்போ என்ன நடக்கும்னா, நாங்கள் வேணுமா வேணாமாங்கிற கேள்வி வந்துடும். அதுதான் அடுத்த கேள்வின்னா, இது வரைக்கும் அமைதி என்பது வந்து ஒரு கட்டம் வரைக்கும் தான். அமைதி என்பது ஒரு கட்டம் வரைக்கும் தான். அடுத்த கட்டம் அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போகக்கூடாது, பழைய நிலையில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதால வந்து எல்லாரையும் உங்களுக்கு தெரியும், தொழிலாளர்களை கட்டுப்படுத்தி ஒரு ஒரு அணிகளை வைக்கிறது எவ்வளோ சிரமங்கிறது ஒரு தெரியும். அவங்கள வந்து தூண்டி விடுறது ரொம்ப ஈஸி. நாளைக்கு நீங்கள் இன்றைக்கி சேர்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேருக்கு நாளைக்கு பதில் சொல்லணும். அன்றைக்கி தேனப்பன் இருந்தார்னு நினைக்கிறேன், மூணாயிரம் பேருக்கு வந்து ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு நம்ம வந்து ரோட்டில் நிற்க வச்சு ஒரு வருஷமாக சிரமப்பட்டு ஒரு ஒரு சங்கமாக ஏறி அவங்கள ஒரு ஒரு சங்கத்துலையும் வந்து இணைச்சி விட்டோம். அந்த மா அந்த இது மறுபடியும் நடக்கும்னு வந்து இருக்கும்னு நினைக்கக்கூடாது. அதனால் வந்து இந்த பிளவுன்னு ஒன்று வந்துடுச்சுன்னா, முன்னாடி ஏற்பட்ட பிளவு என்பது வேறு, இப்போது இருக்கிற பிளவு என்பது வேறு. ஏன்னா இன்றைக்கி வந்து டெக்னீஷியன்ஸ் வந்து டெக்னிக்கல் வளர வளர ஆட்குறைப்பு வந்து அது வந்து ஆட்குறைப்புன்னு சொல்ல முடியாது. முன்னாடி பத்து பேர் செஞ்ச வேலையை இன்றைக்கி ஒரே ஒருத்தர் செய்ய முடியும். முன்னாடி வந்து ஷூட் பண்ணால் ஷூட் பண்ணி நெகட்டிவ் ப்ராசஸ் பண்ணி அதை பிரிண்ட் போட்டு எடிட்டர் வந்து எடிட் பண்ணால் தான் டைரக்டர் வந்து அந்த காட்சியை பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டில் டைரக்டர் எடிட் பண்ணும்போதே அது என்ன சீனுங்கிறது அங்கேயே உட்காந்து எடிட் பண்ணுறோம். அந்த ஃபைட் மாஸ்டர் எடுக்கிறார், ஃபைட் எடுக்கும்போது அங்கேயே உட்காந்து எடிட் பண்ணி அங்கேயே இந்த ஷாட் இருக்கா, வேணுமா வேணாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் ஒர்க் பண்ண வேண்டிய வேலை ஒரே நிமிடத்தில் முடிஞ்சிடுது. அப்போது அதுக்கேற்ற மாதிரி டெக்னீஷியன்ஸ் குறையிற வாய்ப்பு வரும். அப்போ இருபத்தையாயிரம் பேர் வேலை செய்கிற இடத்துல இன்றைக்கி பத்தாயிரம் பேர் தான் வேலை செய்யக்கூடிய நிலைமை இருக்கும்போது இன்னொரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஏதோ ஒரு சண்டையில் கொண்டு வந்து நீங்கள் வெளில விட்டுட்டிங்கன்னா இந்த பிரிவு என்பது மிகப்பெரிய வடுவை ஏற்படுத்தக்கூடிய அபாயம் இருக்குங்கிறத தயவுசெய்து மேடையில் இருக்க தேனப்பனுக்கு சொல்கிறேன். அதுபோல் வந்து நம்ம நண்பர் தனஞ்சயன் இருக்கார். அவங்களாம் வந்து எல்லா சங்கத்துலேயும் தொடர்பு உள்ளவங்க. ஒரு சங்கத்தில் வந்து பொருளாளர் இருந்தால் கூட எல்லா சங்கம் தொடர்பு இருக்குது. இதனுடைய சீரியஸ்னஸ்ஸை ஏற்கனவே நான் எங்களுடைய மேதின விழாவில் பேசும்போது நடிகர் சங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுருந்தேன். அதாவது வந்து ஒரு குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் வரும்போது, அண்ணன் தம்பிக்குள்ளே மாமன் மச்சாங்களும் பிரச்சனை வரும்போது அந்த குடும்பத்தில் அடுத்தவங்க யார் இருக்காங்களோ, பெரியவங்க யார் இருக்காங்களோ அவங்க சமாதானம் பண்ணி வைக்க வருது அவங்களோட கடமை. அது நம்ம ஒரு சாவு நடந்தால் கூட பங்காளிகள் இல்லாமல் சம்மந்தி சாப்பாடுன்னு ஒன்று போடுவோம். ஏன்னா சம்மந்திங்கிறவங்க அடுத்த ரத்தம். அவங்க வந்து அந்த சாவில் பாதிக்கப்பட்டவங்க வந்து கவலையில் இருக்கும்போது அடுத்தவங்க சாப்பிடாம அன்றைக்கி வந்து ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும்போது சம்மந்தி சாப்பாடுங்கிறது அந்த குடும்பத்தில் சாவில் இருக்கும்போது தான் வந்து அந்த நிற்கணுங்கிற ஒரு உறவுத்தன்மை ஏற்படுத்துறது தான் அந்த சம்மந்தி சாப்பாடு. அது மாதிரி இன்றைக்கி வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் இல்லை ஃபெப்சியில் இல்லை நடிகர் சங்கத்தில் இல்லை எக்ஸிபிட்டார் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இது மாதிரி பல்வேறு அமைப்புகள் இருக்குது. பல்வேறு அமைப்புகளில் பல்வேறு முரண்பாடுகள் ஏற்படுவது சகஜம். அந்த முரண்பாடுகளை வந்து சரி செய்யணும்னு நினச்சின்னா, ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவிக்கும் தகராறு வருதுன்னு நினச்சிங்கன்னா அதை சரி செஞ்சால் தான் வந்து நல்லா இருக்குமே தவிர, நான் இன்னொரு பொண்டாட்டியை கழிக்கிறேன் இன்னொரு பொண்டாட்டியை கழிக்கிட்டேன்னா வந்து நூறு பொண்டாட்டி கட்டினாலும் உங்கள் பிரச்சனை முடியாது. ஏன்னா நமக்கு நூறு பிரச்சனை வருது. ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஒரு பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணிட்டே போனோமா நம்ம வாழ்க்கை முழுவதும் பொண்டாட்டி கட்டுறதே வேலையாக போயிடும். அது மாதிரி சங்கங்கள் கூட ஒரு ஒரு சங்கத்துக்கும் இங்கே பிரச்சனை வரும்போது இன்னொரு சங்கத்தை ஏற்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா நூறு சங்கங்கள் இருக்கும். அமைப்பு சாரா தொழிலாளர் கூட ஒர்க் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியாது. என் வீட்லேயே ஒரு சின்ன ஒரு வேலை, ஒரு கேட் ஒன்று போட்டோம். கேட்டு போட்டு அதனோட வீல் வந்து ஒர்க் பண்ணல. கேட்டு போட்டவங்ககிட்ட மூணு மாதமாக நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த தொழிலாளியை மறுபடியும் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு மூணு மாதம் நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் இன்றைக்கி உட்காந்துட்டு ப்ரொடியூசர் கவுன்சில் உட்காந்துட்டு இல்லை ஒரு டைரக்டரோ ஒரு கேமராமேனோ நாளைக்கு ஆயிரம் பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் வேணும்னா மறுநாள் காலைல அஞ்சு மணிக்கு அவங்க வந்து நிறுத்த வைக்கிறாங்க. அதுக்குண்டான மேனேஜர் அங்கே வேலை செய்கிறாங்க, அதுக்குண்டான அமைப்பு அங்கே வேலை செய்யுது. லைட் மேன் வரல, கேமராமேன் வந்து எனக்கு நூறு லைட் வேணும்னா அந்த நூறு லைட் மறுநாள் காலையில் அது பாம்பேயில் இருந்தாலும் கேரளாவில் இருந்தாலும் ஆந்திராவில் இருந்தாலும் அந்த லைட் வந்து மறுநாள் இறங்குது. இதெல்லாம் ஒரு அமைப்பாக இருக்கிற வரைக்கும் தான் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இதை விட்டுட்டு அமைப்பு சாராக போகும்போது இந்த இண்டஸ்ட்ரியை கெடுக்கிற ஒரு நிலை வரும். அந்த இந்த கப்பலில் பயணம் செய்கிற ஒரு பயணியாக மட்டும் இல்லை, இந்த கப்பலை நிர்வாகம் பண்ண ஒரு இயக்கு நிர்வாகியாகவும் தேனப்பன் இருக்கார், தனஞ்சயன் இருக்கார், சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்க. பத்திரிகைகள் மூலமாக ஊடகங்கள் மூலமாக சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், இது வந்து அடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்கு. இது ஒரு எச்சரிக்கை மணி. அடுத்து எப்படி வேணாலும் இந்த திசை திரும்பலாம். அதனால் வந்து ஒரு சுகமான நிலையை ஏற்படுத்த சம்மந்தப்பட்டவர்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கூறி மையல் படத்தை வாழ்த்த வந்தோம். இந்த பிரச்சனையை சொல்கிறேன்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. இது திரைப்படத்தோட பிரச்சனை, திரைப்படத்துறையோட பிரச்சனை. இந்த திரைப்படத்தில் உங்கள் திரைப்படமும் இருக்குது, நீங்களும் நாளைக்கு இண்டஸ்ட்ரியில். ஏன்னா இந்த தயாரிப்பாளர் நிச்சயமாக இன்னும் ஒரு பத்து பதினைந்து படங்களை பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த திரைப்படம் இருக்குது. ஏன்னா இதனுடைய வெற்றி வந்து தயாரிப்பாளரோட வேலையே என்னென்னா மிகச்சிறந்த டெக்னீஷியன்களை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்து ஒரு மேடையில் உட்கார வச்சுட்டாங்கன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். அந்த திரைப்படத்தை அந்த டெக்னீஷியனுக்கு மிகச்சிறந்த திரைப்படமாக கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி இந்த தயாரிப்பாளர் எங்கெங்கேயோ தேடி இன்றைக்கி ஏழு மலை வரும்போது நான் புழல் விசாரணை வரும்போது மேடை ஏறும்போது என் அசிஸ்டன்ட் கூட யாரும் கைத்தட்டல. ஆனால் ஏழுமலை மேடை ஏறும்போது நிறைய பேர் கை தட்டினாங்க. அப்போ நிறைய பேரோட வந்திருக்கார் ஏழுமலை வந்து இந்த கை இதுக்கு ஸ்டேஜுக்கு வரும்போது வரும்போதே வந்து ஃபேன்ஸோடு வந்திருக்காரு. நிச்சயமாக இந்த திரைப்படத்துக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. இந்த திரைப்படத்தை உருவாக்கிய அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அஹ், செல்வமணி சார், உங்களுடைய பெயின் எனக்கு புரிஞ்சுது. வலி, எந்த வலியில் நீங்கள் பேசுனீங்கன்னு எனக்கு புரிஞ்சுது. நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்கிறேன். எல்லா வலிகளுக்கும் காலம் தீர்வு கொடுக்கும், கவலையப்படாதீங்க. அதுவாக அந்தந்த பிரச்சனையை சால்வ் ஆகிட்டு என்றைக்குமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற எல்லாருமே, இங்கே இருக்கிற பெரிய ஒரு கூட்டணியும் சரி, எல்லா சங்கங்களும் சரி, உங்கள் பின்னாடி இருக்கும். அந்த அந்த வலியை வந்து நீங்கள் எந்த அளவு கடத்துனீங்கன்னு எனக்கு புரிஞ்சுது. அஹ், தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்க சார்பாக நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நாங்கள் எல்லாம் உங்கள் பின்னாடி இருக்கோம். அண்ட் பெப்சி, நீங்கள் உங்களுடைய தலைமையில் எவ்வளோ புது புது முயற்சிகளை நீங்கள் கொண்டு வரீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அந்த முயற்சிகளுக்கு என்றைக்குமே நம்ம ஆதரவாக இருப்போம். அண்ட் இந்த இதுவும் கடந்து போகும். இதுலேயும் நீங்கள் கடந்து வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவீங்கன்னு உங்களுக்கு வாழ்த்துறேன். அந்த வாழ்த்துக்களோடு நீங்கள் கிளம்புங்க.
பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் எனக்கு மிகவும் பிடித்த இயக்குநர்கள் திரு கே எஸ் ரவிக்குமார் சார், திரு உதயகுமார் சார், கனல் கண் மாஸ்டர், எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். என்னுடைய அன்பு நண்பர் தேனப்பன் அவர்கள் கூப்பிட்டாரு, வந்தாச்சு. அண்ட் மையல் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த மாதிரி ஒன்று மையல் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்து அது அழகாக நம்ம இயக்குனர் ஏழுமலை அவர்கள் கொடுத்தார். மையல் மகளிர் மாண்பினை நல்கும் மையல் கொண்ட மங்கை மாதரர், சிலப்பதிகாரத்துலேருந்து குறுந்தொகையிலேருந்து இவ்வளோ ரிசர்ச் பண்ணியிருக்காரு. ஒரு பக்கம் ஃபுல்லாக மையல் அப்படின்ற ஒரு தலைப்புக்காக இவ்வளோ பெரிய ரிசர்ச் பண்ண ஏழுமலை அவர்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்குரியவர். ஏதோ ஒரு டைட்டில் வைக்கணும் அப்படி இல்லாமல் அந்த ஒரு தலைப்புக்கு என்ன காரணம், எப்படிப்பட்ட ஒரு தலைப்பு இந்த படத்துக்கு ஏன் தேவைப்படுது அப்படின்ற இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி இவ்வளோ புதுமையாக ஒரு காரணத்தையும் சொல்லி படம் பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, நான் வந்து ஏதோ கார்த்தி சாரையும் பிரியாமணி மேடத்தை பார்க்குற மாதிரி இருந்தது பருத்திவீரன் படத்தில். அது பிறகு அப்படியே பார்த்துட்டு வந்தால் ஒரு மைனா படத்தில் எப்படி விதார்த் அவர்களையும் அமலாபால் அவங்களை பார்த்த மாதிரி இவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. அது அமலாபால் மாதிரியே ஒரு மலையாள லுக்கில் இருக்காங்க. சமந்தா சமந்தாரா சாரி சமந்தி தாரா, சமந்தாரான்னு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பட் பரவாயில்ல. சமந்தி தாரா அவர்களுக்கும் அண்ட் சேது அவர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். ரெண்டு பேருமே அப்படியே ஒரு யதார்த்தமான அந்த லுக்கில் ரொம்ப அழகாக அந்த ரெண்டு பெஞ்ச் மார்க் சொல்லிட்டேன். ஓகே, ஒரு கார்த்தி சார் அண்ட் பிரியாமணி மாதிரி அண்ட் ஒரு விதார்த்த அண்ட் அமலா மாதிரி, அமலாபால் மாதிரி ரொம்ப அழகாக உங்கள் லுக்கு உங்கள் பெயர் நல்லா இருந்தது. அண்ட் இந்த படத்துக்கு ஒரு புது மியூசிக் டைரக்டர், புதுமுகங்கள். நான் சேதுக்கிட்ட கேட்டேன் என்ன படம் நடிச்சிருக்கீங்கன்னா, அவர் மைனா படத்தில் நான் தான் சார் போலீஸாக வந்தேன் அப்படின்னாரு. இப்போ இந்த படத்தில் ஒரு ஹீரோவாக அவர் வந்திருக்கிறது, வாழ்த்துக்கள். சமதி தாரா பக்கத்தில் உட்காருக்கும் போதே தேனப்பன் சார் சொன்னார், சார் இந்த ஹீரோயின் ஒரு பெரிய ரவுண்டு வருவாங்க சார். சார் உங்கள் வார்த்தையை சொல்லிட்டேன், ஒரு ரவுண்டு வருவாங்களா? ஸோ சமதி தாரா நீங்கள் ஒரு பெரிய ரவுண்டு வருவீங்கன்னு சொல்லிட்டாரு. ஸோ அவ்வளோ அழகாக இருக்கீங்க. அண்ட் பாடல்கள்லேயே உங்களுடைய அந்த எல்லாமே உங்களுடைய பர்ஃபெக்ட் லுக்கு, தமிழ் பேசுகிற விதமும் சரி, எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. சேது அவர்கள் நான் பார்த்தேன் படத்தில் நேரில் ரொம்ப எங்கே இருக்கார், படத்தில் இன்னும் சீரியஸாக காமிச்சிருக்காங்க. ஏழுமலை சார் ரொம்ப சீரியஸாக இருந்தார், நேரில் பார்த்து என்ன சார் ரொம்ப கம்மியாக இருக்கீங்க ஏஜ் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவ்வளோ அழகாக அந்த படத்தில் அந்த கதாபாத்திரமாகவே மாறி இருக்கார் சேது அவர்கள். ஆக்ஷன் மோடோட ஒரு நல்ல திரைப்படமாக தெரியுது எனக்கு. இந்த திரைப்படத்தை இப்போ நம்மளுக்கு இவ்வளோ இதுவாக ஒரு ஃபாரில் இருந்துக்கிட்டு வேணுகோபால் அவர்களும் அனுபமா மேடம் அவர்களும் இவ்வளோ பேஷனோட இந்த படத்தை தயாரிக்கிற தயாரிப்பாளர்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும். எல்லாரும் ஒரு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுங்க. அண்ட் இன்னைக்கு தமிழ் திரைப்படத்துறைக்கு தேவை வந்து புது புது தயாரிப்பாளர்கள், புது புது படங்கள், நல்ல நல்ல கதைகள் வரணும். புது தயாரிப்பாளர்கள் தான் ஒரு ஒரு என்ன சொல்கிறது கான்ஃபிடென்ட்டாக ரிஸ்க் எடுப்பாங்க. எங்களை மாதிரி ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆச்சுன்னா என்ன ஆகும், பயம் வந்துடும். ஐயோ இந்த படம் ஓடல, அந்த படம் ஓடல, இப்படி அனலைஸ் பண்ணியே நம்ம வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி பயப்படுவோம் படம் எடுக்கிறதுக்கு. ஆனால் புது தயாரிப்பாளர்கள்னால் தைரியமாக ஒரு கதையை கேட்டு இந்த கதையில் ஒரு ஸ்கோப் இருக்குது, இதை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அவங்களுடைய இந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடையணும் என்னுடைய வாழ்த்துக்கள். தமிழ் திரைப்பட நடைப்பு தயாரிப்பாளர் சங்க சார்பில் உங்களுக்கு என்ன சப்போர்ட்னாலும் நாங்களாம் கொடுக்க ரெடியாக இருக்கோம். ரெண்டு பேருமே மிகப்பெரிய வெற்றி அடையணும். அண்ட் சௌந்தர்யன் சார் என்னை பார்த்து சொன்னார், அவருடைய மியூசிக்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மியூசிக்லேருந்து அவருடைய மகன் இன்னைக்கு வந்து இவ்வளோ அழகாக அமர் பண்ணியிருக்காரு. மியூசிக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது, பாடல்கள். அமர், உங்களுக்கு ஒரு ஹீரோயின் மட்டும் ரவுண்டு இல்லை, உங்களுக்கு ஒரு ரவுண்டு வரட்டும், பெரிய ரவுண்டாக வரணும்னு வாழ்த்துறேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஏழுமலை அவர்களுடைய இது என்னென்னா, கதை திரைக்கதை வசனம் ஜெயமோகன் சார் போட்ட உடனே எனக்கு ரொம்ப அப்படியே சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். ஜெயமோகன் சாருடைய கதையை வாங்கி இவங்க அழகாக இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஆளுமை எழுத்துலகில் வந்து மிகப்பெரிய ஆளுமை ஜெயமோகன் சார். அவருடைய கதை திரைக்கதை வசனத்தில் வர இந்த படம் கண்டிப்பாக ஒரு ஆழமான சப்ஜெக்டாக இருக்கும், அழுத்தமான சப்ஜெக்டாக இருக்கும், நம்ம மனசில் நீங்காத ஒரு படமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படமாக வரணும்னு வாழ்த்துறேன். படம் பார்த்த பிறகு இன்னும் நிறைய பேசுவோம் நம்ம கண்டிப்பாக. அண்ட் ஒரே ஒரு வேண்டுகோள் தயாரிப்பாளருக்கு என்னென்னா, இப்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் எட்டு ஒம்பது படம் வரும். அப்படிப்பட்ட தேதியில் நீங்கள் வர வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நம்ம பார்த்துட்ருக்கோம் டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்ற படம் ஒரு மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கு. பெரிய லெவலில் ஒரு ஒரு மீடியம் பட்ஜெட், ஒரு பத்து கோடி கூட இருக்காது. அந்த படம் இன்றைக்கி வந்து மாபெரும் கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்குன்னா, ஒரு நல்ல சப்ஜெக்ட் நம்ம கொண்டு வந்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே ஏற்றுக்கொண்டு பெரிய வெற்றி கொடுப்பாங்கன்னு மீண்டும் ஒரு முறை நம்ம லப்பர் பந்தில் பார்த்தோம், குடும்பத்தில் பார்த்தோம். இன்றைக்கி வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த மாதிரி வெற்றி கொடுக்குதுன்னா மையிலும் அந்த மாதிரி வெற்றி அடைய வாய்ப்பு இருக்குது. ப்ரொவைடட் நீங்கள் ஒரு மூணு நாள் படத்தில் வந்தால் போதும். நீங்கள் எட்டு படத்தில் ஒரு படமாக வந்தீங்கன்னா ஆடியன்ஸ் கவனிக்காமல் போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு டேட் வந்ததுன்னா தேனப்ப சார்ட்ட ஒரே ரிக்வெஸ்ட் பண்ணேன், உங்கள் ஃப்ரெண்டாக இருக்காங்க தயாரிப்பாளர், உங்களை சொல்லுங்கள், ஏற்கனவே நாலஞ்சு படம் போட்டாங்கன்னா உங்கள் டேட்டை மாற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஏதோ பிடிவாதமாக இந்த டேட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு இல்லை மூணு படம் வர அந்த வாரத்தில் மையல் படம் வெளிவந்து பெரிய வெற்றி அடையணும்னு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. அண்ட் இந்த படத்தோட வெற்றிக்கு நான் காத்திருக்கிறேன். படத்தை பார்க்க ஆர்வமாக இருக்கேன். Thank you.